எதிரி தெரியலம்மா, எனக்கு எப்படி தெரியும்? கொஞ்சம் செக் பண்ணுங்க ஸ்டார். பரிமள தங்கச்சி காலையில தான் வந்திருக்காங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க யாருன்னு. தெரியலன்னு கோச்சுக்கிறாங்க. எல்லா கெட்டப்பையும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. சரஸ்வதி ம் பிரபு சாதம் அடுப்புல வச்சுட்டியாம்மா? குக்கர்ல வைக்கிறியா இல்ல தனியா செய்றியா? தயிர் சாதம், தக்காளி சாதம்.
மா ஸ்டிக்கர் ஒட்டுக்கிறியா?
வந்து ஒட்டும், சேர்த்து ஒட்டும்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அட்டை போட்டுட்டு இருக்கேன்.
தெரியும்.
ம்
அதுல புளிய பாரு. மா பிளட் மாதிரிக்கா தண்ணி அதிகமா ஆயிட்டு பாரு. பிளட்
துணியையும் மடிக்கலான்னு பார்த்தா அட்டை போ முடிச்சிட்டியா?
ஏ அது பிளட் பிளட்
தௌசண்ட் வரைக்கும் முடி சீக்கிரம்.
சீக்கிரமா முடிக்கிறேன்.
ஸ்டார் பார்த்துட்டீங்களா பரிமள தங்கச்சி? அது பரிமள தங்கச்சி கூட இல்லை, பரிமள தங்கச்சி. சரிம்மா, சமைக்கணும் குக்கரில் தான். சரி சரி, பரிமள தங்கச்சி பிரகாஷ் தண்டாவு. அதான் அதான் காலையிலே கண்டுபிடிச்சிட்டேன். இந்த கமெண்ட்ல மிஸ்டேக் இல்லாமல் வந்துச்சு, அதனால கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. Thank you star. நான் மன்னார்குடி ஜெயந்திம்மா, ஜெயஸ்ரீம்மா. சாரி, ஜெயந்தி அட்மினாக இருந்தாங்களா, அவங்க பேர் ஞாபகம் வந்துச்சு. சாரி சாரி ஜெயஸ்ரீமா, நான் மன்னார்குடி. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க.
Watch now.
சரிங்க அக்கா, சரிங்க தங்கச்சி, உங்கள் ஊர் சொல்லுங்க.
Ah.
நீங்க சென்னையா? நான் மன்னை.
Two, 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 two.
Hi Thenmozhi, வா தேன்மொழி. வணக்கம் தேன்மொழி. இந்த அட்டை வராது போல இருக்கு. இவனும் வேற ஒருத்தன் தான் வரா மாதிரி அட்டை கொடுத்துருக்கானுங்க. ஜெயந்தி அக்கோய், ஜோக்கு ஜோக்கு. என்ன ஜோக்கு? நான் மன்னைன்னா மன்னார்குடிமா. மன்னார்குடிய மன்னைன்னு சுருக்கமா கூப்பிடுவாங்க. மின்னும் மண்ணை மன்னார்குடி, மின்னும் மண்ணை.
ஜோக் இல்ல, என்ன பார்த்தா என்ன ஃபேக்கா பேசுற மாதிரியா இருக்கு. Like thank you Thenmozhi. என்ன சமையல்ப்பா? அதான் தக்காளி சாதம் செய்யறேன்னு சொன்னாங்களே சார்.
அம்மா, எனக்கு தக்காளி.
ஓ ஆமா,
அம்மா, எனக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு தக்காளி சாதம். ஆனா ஒரே அடி.
ஓ ஆமா, மறந்துட்டீங்களா? ஸ்டாலனே என்ன ஐடி எங்க இருக்குன்னே பார்த்தீங்களா? கமெண்ட் அந்த பரிமளர் ஐடி வந்தப்ப மட்டும் கமெண்ட் கரெக்டா இருந்தது. அந்த இடத்துல எனக்கு டவுட்டு. நீங்க கிழிச்சு வச்சது போதும், அட்டை பத்தாது. அவ்வளோ நேரம் கிழிச்சு வச்சுட்டேன், பாதிக்கு மேல கிழிச்சு வச்சு. நடிப்பு எப்படி ஐஸ் எப்படி வைக்குது திட்டுறேனாமா? என்ன ஐஸ் வைக்குது சிரிச்சுக்கிட்டே. அம்மா அம்மா என்ன என்னாச்சு அக்கோ? ஒன்றும் இல்லைம்மா, நான் உங்களை கேட்டேன். என்ன கேட்டீங்களா? என்ன வீட்லயா? கருவாடு கருவாடு குழம்பு. வீட்டில் நோ அலோ, நம்பர் அலோ இல்லை பிரபு, சாரி. நம்பரா? என்னாச்சு அக்கோ? ஒன்றும் இல்லைம்மா. என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஜெயந்திம்மா. நீங்கள் பெரிய ஆள், நான் தானே பதினேழாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரம் பதினெட்டாயிரம் வந்துடுவேன். இப்போ நான் பெரிய ஆள் தான். வீட்டில் நோ அலோ இல்லை ப்ரோ பிரபு, சாரி. என்ன அலோ இல்லை? நம்பரா?
அம்மா,
சொல்லுப்பா.
இதுவும் இதுவும் எனக்கு தெரியாது. நீ சொல்லு, நயனம்.